அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர் படையே, நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ராமநாதபுரத்திலிருந்து இளைஞர்கள் வெளியே வேலைக்கு போகக்கூடாது. வேலை வாய்ப்பு ராமநாதபுரத்துக்குள்ள இருக்கணும். நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில ராமநாதபுரத்திலிருந்து அன்பு சொந்தங்கள் நிறைய பேர் இருக்கா. நான் உங்ககிட்ட கேட்ட, என்னங்க அண்ணே, எப்ப வந்தீங்கன்னு? அண்ணே வேலை வாய்ப்புக்காக வந்தோம். எத்தனை நாளைக்கு ஐயா நம்முடைய ஊரை விட்டு வேலை வாய்ப்பு இல்ல, திமுகவுடைய ஆட்சியில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், எத்தனை நாளைக்கு ஊரை விட்டு வெளியே போவோங்க ஐயா? அதனால் அண்ணன் OPS அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு, நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவருக்கு இந்த முறை நீங்கள் வாய்ப்பு கொடுக்கணும். அதுவும் பெரிய வாய்ப்பா கொடுக்கணும். ஏன்னா மோடி ஐயாவிடம் ஐயா நல்லா புரிஞ்சுக்கங்க தாய்மார்களே, பெரியோர்களே, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை உலக நாட்டு தலைவர்களே எப்ப போன் பண்ணி பேசலாம்னு ஏங்கிட்டு இருக்கிறான். அமெரிக்க ஜனாதிபதி ஏங்கி கொண்டிருக்கின்றார். ஆனா இன்னைக்கு நேரடியாக தொலைபேசி எடுத்து மோடி அவர்களுக்கு எந்த நேரமும் பேச முடியும் என்றால் உங்களுடைய வருங்கால எம்பி அண்ணன் OPS அவர்கள் எந்த நேரமும் தொலைபேசி எடுத்து என்ன வேண்டுமானாலும் பேச முடியும். அப்படிப்பட்ட தனிப்பட்ட அன்பு இருவருக்கும் இருக்கிறது. தனிப்பட்ட அன்பு, இது அரசியலை தாண்டி நம்முடைய மோடி ஐயா OPS ஐயாவின் மீது தனிப்பட்ட அன்பு வச்சிருக்காருங்க ஐயா. அதனால்தான் நான் இன்று ஓடி ஓடி வந்திருக்கின்றேன். ஐயாவின் முன்னாடி நான் ஒரு சிறு பிள்ளை, அவருடைய அரசியல் அனுபவத்தின் முன்னால் நான் ஒரு சிறு பிள்ளை. ஓடோடி வந்திருப்பதற்கான காரணம், இந்த மனிதன் தோற்றுவிட்டால் நாம் தோற்று விடுகின்றோம். இந்த மனிதன் நம்ம தோக்கறதுக்கு விடக்கூடாதுங்க ஐயா. நம்மை நம்பி வந்திருக்கின்றார்கள். அம்மாவுடைய அன்பையெல்லாம் பெற்று நின்றிருக்கிறார்.